ஐயோ சம்நாத் CapitalMart. ஸோ யாரும் எ- எதிர்பாராத விதமாக ஃப்ரைடே நைட்டு டெம்பத்துக்கு பெரிய ஒரு குண்டை போட்டு விட்டா அப்படி அதோட தாக்கம் வந்து இன்றைக்கி ஐடியில் வந்து செமையாக இருந்தது. சரி, நான் கூட ஒரு வீடியோ சாட்டர்டே சண்டே இதை பற்றி போடலாமான்னு பார்த்தேன். திரும்ப பார்க்கலாம், எல்லாரும் அதான் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, என்னத்தை போய் அதையே போய் பேசிக்கிட்டு என்ன நல்ல விஷயமா, எல்லாம் மண்டே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டு நான். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வந்து இன்றைக்கி ஐடி வந்து நல்ல செம்மையாக பதம் பார்த்துருக்கு. ஸோ அதெல்லாமே பார்க்கலாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா Nifty யும் வந்து நம்முடைய twenty five thousand five hundred target வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ இந்த இவ்வளோ பெரிய கலவரத்துக்கு நடுவுலையும் வந்துட்டு நம்ம ஃப்ரைடே மாதிரியே வந்து இன்றைக்கி வந்து நம்ம அதானி பங்குகள் வந்து செமையாக ஏறிட்டு இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தென் வந்து இன்றைக்கி பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் வந்து ஒரு சின்ன இங்கே ஆர்டிக் இது பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் வந்து எம்எம்டிசியில் சோர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. சரி, என்னென்ன அதையும் நம்ம பார்த்துருவோமே, அதெல்லாம் பிரேக் அவுட் ஜென்ரலாக வால்யூம் சோர் ஆகுதுனாக்கா பிரேக் அவுட்ன்ற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சு எதிர்பார்க்குற விஷயம் தான் அது. அப்படியே அப்படின்றத நம்ம ஒன்றா வந்து பார்த்துட்டே வந்துடலாம். ஸோ அதே மாதிரி நம்ம யூஸ்ஃபுல்லாக நாலு ஸ்டாக் பார்ப்போம். எஃப் ஹண்ட்ரடில் கெய்னர் ரெண்டு, லூசரில் ரெண்டு. ஸோ அந்த வகையில் Adani green energy and Adani energy solutions பார்க்கலாம். L L T I Mindtree and Mphasis. So எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வந்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக, ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ட்ரேடர் ஒரு இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்க வந்து சொ இந்த அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண்ணனுடைய வழக்கம் போல் ஒரு ரிக்வஸ்ட்டு, ரெண்டு கிளிக், ஒரு கிளிக்கு சப்ஸ்கிரைப் பட்டனில், ஒரு கிளிக் வந்து லைக் பட்டனில் செய்வீங்கன்னு நம்புகிறேன். செய்வீர்களா? போவோம். ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து Nifty வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் வந்து மைனஸ். கொஞ்சம் நல்லாவே தேறிட்டு வந்துருந்தான். காலையில் வந்து கொஞ்சம் மைனஸ் வந்து கொஞ்சம் தேறிட்டு, சரி அப்புறம் மேலே வந்துடும், கொஞ்சம் ஒரு டீசெண்டான மைனஸில் முடியும்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே வந்து செமையாக வந்து மார்க்கெட் வந்து இழுத்து விட்டது. பட் இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா ஐடி நீங்கள் என்ன தான் மைனஸில் இருந்தால் கூட அது ஒரு ஸ்டடியாக இருந்ததை நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதை நான் காட்டுறேன் நான். அதே மாதிரி லார்ஜ் கேப் வந்து ninety one point minus, mid cap one twenty three point minus and small cap one sixty point minus, micro cap one eighty point minus. So எல்லாமே பாசிட்டிவ் சைடில் சிங்க் ஆகும்போது பார்த்தா எல்லாம் நெகட்டிவ் சைடில் சிங்க் ஆகிருக்குது. இதுதான் வந்து கொஞ்சம் அந்த Niftyயின் கேள்விக்குரிய சொல்லியிருந்தேன் twenty five thousand five hundred. So அதை நம்ம சார்ட்லேயும் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து Nifty பேங்க் வந்து ஜஸ்ட் ஒரு minus one seventy four point தான் வந்து மைனஸில் இருக்குது. Nifty I T minus thousand seventy eight points. So எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பிக் மைனஸ் வந்து இன்றைக்கி ஐடியில் இருந்தது. ஸோ இதனால் வந்து பெரிய அளவில் வந்து அந்த ப்ராக்ரஸ் மாறிடுமானாக்கா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சார்ட்டில் அதெல்லாம் சொல்கிறேன் நான். ஸோ செக்டோரல் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஸோ ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரியும் ஐடி வந்து two point nine five percentage வந்து டவுனில் இருந்தது. ஸோ அப்சைடில் ஒரு பாசிட்டிவ்னாக்கா Nifty எனர்ஜி வந்து பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ். ஸோ மற்றபடி எல்லாமே வந்து ஒரு ரெட்டில் தான் இருக்குது. அந்த க்ரீன் கூட பார்த்திங்கன்னா ஒரு மார்ஜினல் க்ரீன் தான். ஸோ ஓவராலாக வந்துட்டு மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஒரு பயத்தை உண்டாக்குகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து அதானி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அவங்க குரூப்ஸ் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருந்தது. அதானி கிரீன் வந்து eleven point seven eight, Adani Enterprises four point one eight, then Adani Energy Solutions six point eight seven, Adani Ports வந்து one point one five. So எல்லாமே வந்து அந்த குரூப் வந்து ஸ்டில் இன்றைக்கி வந்து நல்லா ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. தென் வந்து நம்ம ஓவரால் மார்க்கெட் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த சாரி இந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டில் வந்த நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். So volume Surat M M T C limited சொல்லி வந்திருந்தது. ஸோ அதை நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்களே சொல்கிறாங்க இன்றைக்கி வந்து அதானி எல்லாம் வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. Adani total gas, Adani green energy எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம பார்த்தோம். தென் வந்துட்டு நம்ம அந்த வால்யூம் எம்எம்டிசி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் வந்து இதுதான் வந்து ரெகுலர் இருந்த ஒரு வால்யூம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி வால்யூம் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த A T R indicator, average true range indicator சொல்லுவாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிடை மட்டத்தில் வந்து ஒரு ஹரிஜாண்டலில் இருந்தது. இன்றைக்கி நல்லா செங்குத்தாக வந்து ஏறி இருக்குது வால்யூமுடைய கைங்கரியம். ஸோ அந்த வால்யூம் ஏறினதுனால இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து ஏறி இருக்கு. இன்றைக்கி மட்டும் வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. செவன்ட்டி ஃபோர் வரைக்கும் இன்றைக்கி போயிருந்தது. போயிட்டு முடியும் போது செவன்ட்டி ஒன். ஸோ ஜென்ரலி நான் இது வந்து அண்ணன் சொல்லலை, டெக்னிக்கல் அனாலிசிஸ்ன்னு கூற்றுப்படி இது மாதிரி பிரேக் அவுட் ஆகும்போது கண்டிப்பாக ரீசன்ட் ஹை வந்துட்டு பிரேக் பண்ணும். தென் வந்து ஒரு பெரிய ஒரு ரீசன்ட் ஸ்விங் வந்து கண்டிப்பாக டச் பண்ணும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவன்ட்டி ஃபோர் வர போயிருந்தது. இந்த ரீசன்ட் பீக் வந்து ரெண்டுமே அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தது செவன்ட்டி ஃபோர். அதை இன்றைக்கி டச் பண்ணிட்டு முடியும் போது செவன்ட்டி ஒனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஃபர்தராக தொடரும் பட்சத்தில் அந்த பழைய ஒரு நல்ல ஒரு பீக் வந்திருந்தது இல்லையா, ஸோ அதை வந்து எயிட்டி ஃபோர், ஸோ அதை வந்து டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னுடைய வியூ பாயிண்ட் என்னன்னாக்கா இங்கே Nifty வந்து ப்ளஸில் வந்து போனால் மட்டும்தான் இந்த எயிட்டி ஃபைவ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது என்னுடைய வியூ பாயிண்ட். ஸோ இது எல்லாமே வந்துட்டு டெக்னிக்கல் சார்ட்டில் யூஸ்ஃபுல்லாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். நானும் புதுசாக எதுவும் சொல்லலை. ஸோ உங்களுக்கும் தெரியும். நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இதை பற்றின ஒரு கன்க்ளூஷனுக்கு நீங்கள் வரதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, தென் நம்முடைய Nifty பார்த்தலாம். ஸோ Nifty ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ கூத்து பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னாக்கா Nifty நல்ல ஒரு மைனஸில் வந்துட்டு இமிடியேட்டாக ஒரு ரெக்கவரி காலையில் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்து டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. சரி, ஒரு டீசெண்டான ஒரு மைனஸ்லாம் ஆகும்னு நினச்சிட்டு இருந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் ஒன் ஓ கிளாக் செம்மையாக வந்து அடிச்சாங்க மார்க்கெட். இதே மாதிரி தான் பேங்க் Nifty யும் ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துட்டு ஒரு மணிக்கு மேலே வந்து நல்லா அடிச்சிருந்தது. இதில் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நான் வந்து ஐடியில் என்ன பார்க்குறேன் அப்படின்னாக்கா, இவ்வளோ தூரம் வந்து நல்லா விழுந்தது. ஒரு வித்தின் ஏ ஃபைவ் டென் மினிட்ஸில் வந்து ஒரு four hundred point from the down வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. கொடுத்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருந்தது. இப்போ ஒரு மணிக்கு மேலே வந்து bank and mid and small நல்லா விழுந்தது. அந்த டைமில் கூட இது விழலை. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து Nifty ஐடி வந்து நல்ல ஒரு ஸ்டடியான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் போக வேண்டியது. Because of நம்முடைய ட்ரம்ப் அவர்களுடைய கைங்கரியத்தினால இன்றைக்கி இந்த கூத்து நடந்திருக்கு. எனக்கு என்ன ஒரு தோணுதுனாக்கா, இது சீக்கிரம் ரெக்கவரி ஆகிட்டு மேலே வரும்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அகைன் நம்ம அந்த சார்ட்டில் வந்து நம்ம டே சார்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மிட் அண்ட் ஸ்மால் ஃபோர் ஹண்ட்ரட்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டடியாக இருந்தது. ஒரு ஒன் ஓ கிளாக் மேலே அதுவும் வந்து நல்லா வந்து கீழே இருந்தது. ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து டே சார்ட்டில் பார்த்துடலாம். ஸோ டே சார்ட்டில் பார்க்கும்போது இப்போ டுவெண்ட்டி இவர் Nifty யை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ அதுலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் தள்ளி தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணுமில்ல. ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் இன்னொரு மீன் டிவர்ஷன் தான் வரும், ஒரு அப்சைட்லேயே வந்து போய்கிட்டே இருக்காது. ஸோ அந்த வகையில் இந்த நியூஸ் வந்து ஒரு மீன் டிவர்ஷனுக்கு இதை ஹெல்ப் இது பண்ணியிருக்கின்ற மாதிரி தான் நான் எடுத்துக்கலாம். மற்றபடி இன்னும் நெகட்டிவிட்டி வந்து எனக்கு இன்னும் ஃபார்ம் ஆன மாதிரி எதுவும் தெரியல. ஸோ ஃபர்தராக வந்து இது மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பேங்க் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இதுவும் வந்து ஒரு அப்சைட்டில் போயிட்டுருக்க இதில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு புல் பேக் வரும். ஸோ அந்த மாதிரி புல் பேக் மாதிரி தான் நமக்கு தெரியுது. Nifty ஐடி பொறுத்த வரைக்கும் ஸோ நல்ல ஒரு ப்ராக்ரஸில் இருந்தது. So is because of uncertainty is the certainty in the market அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து ட்ரம்ப்புடைய கைங்கரியத்தினால ஒரு நல்ல ஒரு கேப் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ I hope இந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இது பிரேக் ஆகாத வரைக்கும் திரும்பவும் இது ரீபவுண்ட் ஆகி மேலே வந்துடும். ஸோ இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க அந்த பழைய ஸ்விங் ஹை வந்து பிரேக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதுதான் ஒரு பழைய ஸ்விங் ஹையை கன்சிடர் பண்ணுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கேப் டவுன் அப்படின்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்விங் வந்து இது கிராஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக வந்து மேலே வந்துடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னுடைய வந்து வியூ வந்து டோட்டலாக மாறலை. ஸோ தமிழ்நிலை கூட சொல்லியிருந்தேன் twenty five thousand five hundred ஒரு கேள்விக்குறியாகிறதுனாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறி இல்லை அப்படின்றது தான் சொல்லணும். ஃபர்தராக எந்த ஒரு நெகட்டிவிட்டி ஜியோ பொலிட்டிக்கல் வராத வரைக்கும் மேலே வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. Then and mid and small four hundred. So இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ப்ராக்ரஸில் தான் இருக்குது, பெரிய ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. ஸோ ஓவராலாக வந்து பேனிக் ஆக தேவையில்லை because of ஐடினால வந்துட்டு டோட்டலாக விழும் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா காலையில் கூட இந்த யாராவது இந்த இண்டெக்ஸ் மூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா Nifty ஐடி சைட்லேருந்து பெரிய அளவு ஒரு தேர்ட்டி ஒன் பாயிண்ட் தான் வந்து Nifty வந்து மைனஸில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தது. ஸோ மற்றதெல்லாம் நல்லாவே கான்ட்ரிபியூஷன் இருந்தது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்துட்டு நம்ம மார்க்கெட் வந்து இன்னும் பாசிட்டிவிட்டி தான் இருக்குது. அந்த பாசிட்டிவிட்டி மங்கி போகவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, யூஎஸ் மார்க்கெட் சங்கதி பார்த்துருவோம். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் வந்து ஒரு ஆல் டைம் ஹை. ஸோ அவங்களால மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை தவிர அவன் நல்லா தான் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி DOW வந்து ஒன் செவன்ட்டி டூ பாயிண்ட் வந்து லாஸ்ட் செஷனில் positive, S and P five hundred thirty two points and Nasdaq one thirty one sixty point வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ DOW நல்லா ஆல் டைம் ஹையில் இருக்குது. அதே மாதிரி S and P five hundred all time high and Nasdaq composite இண்டெக்ஸும் all time high. So அவங்க மாதிரி நல்ல ஒரு ஃபுல் பாசிட்டிவில் இருக்குது. எனக்கு என்னவோ இந்த இதில் வந்து ஒன் ஆர் டூ டேஸ் இதோட இம்பேக்ட் இருக்கும். தென் வந்து அகெயின் வந்து பாசிட்டிவ் சைடில் ரீபவுண்ட் ஆகும்னு தான் தோணுது. பார்ப்போம்.
ஓகே, தென் வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த எஃப் அண்ட் ஓவில் இருக்க டாப் டூ கெய்னர்ஸில் ரெண்டு, லூசர்ஸில் ரெண்டு பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து Adani green energy and Adani energy solution இந்த ரெண்டு ஸ்டாக் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து Mphasis and L T I Mindtree one by ஒன்னாக பார்த்துட்டே வரலாம். So first Adani green. So already நம்ம இப்போ லாஸ்ட் செஷன்லேயும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு செம்மையான ஒரு positivity, eleven point seven eight percent வந்து பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ நல்ல வந்து செம்ம ஒரு பிரேக் அவுட் இந்த சேனல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட். ஸோ இதில் வீக்கில் வீக்கில் பார்க்கும்போது வந்துட்டு இந்த ஜோன் இந்த thousand three hundred thousand four hundred வந்து ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ஆக்ட் பண்ணும். ஸோ அது வரைக்கும் வர்றதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. பார்ப்போம் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ அதே மாதிரி வந்து அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸோட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டவுன் டவுனில் இருக்கிற இருந்த ஸ்டாக் வந்து இப்போ நல்லா வந்து ஒரு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்விங்கை வந்து ஒரு இமிடியேட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் அந்த அப் சைட்லன்னு பார்க்கும்போது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துட்டு வந்து ஒரு நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நானும் சொல்லலை, இது வந்து ஜென்ரலாக டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்சவங்க ஸ்டார்ட்டை பார்க்க அவங்களே ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்கும். ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸ் சொல்கிறத நான் சொல்லியிருக்கேனே தவிர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்லாம் கிடையாது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸை சார்ட்டில் சொல்கிறேன், அவ்வளோதான். ரைட்டுங்களா? சரி, தென் வந்துட்டு என்ன போகிற போக்கில் அண்ணனை கோத்து விட்டுலாம் போயிடக்கூடாது, ஏற்கனவே பிரச்சனை தாங்கலை. ஓகே, தென் வந்து இன்றைக்கி எம்ஃபசிஸ் வந்து four point seven two percentage வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக நல்ல பாசிட்டிவாக நெகட்டிவ்ல வந்து இருக்குது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப் சேனலில் இருக்கிற ஒரு ஸ்டாக் தான். டேயில் பார்க்கலாம், ஆ ஒரு அப் சேனலில் இருக்கிற ஒரு ஸ்டாக் தான். பட் இன்னைக்கு கூட வந்து இன்னைக்கு வந்து seven four point seven two percentage மைனஸில் வந்துருந்தால் கூட இந்த சேனலை பிரேக் டவுன் ஆகி கீழே வரல. ஸோ அந்த வகையில் வந்து இது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இந்த சேனல் டவுன் வந்து two thousand eight hundred break ஆகாத வரைக்கும் எகைன் இது ரீபவுண்ட் ஆகிட்டு த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரையும் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி எல்டிஐ மைண்ட்ரி, ஸோ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சார்ட்டில் நல்லா நீட்டாக தெரியும். இந்த ஃபைவ் தௌசண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இந்த சப்போர்ட் பிரேக் ஆகாத வரைக்கும் இது திருப்பம் வந்து ஃபர்தர் ரீபவுண்ட் ஆகி மேலே வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ I hope இந்த இது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பேஸ் பண்ணி எந்த ஒரு புது பொசிஷன் எடுக்கிறதோ புதுசாக இருக்கிற பொசிஷனை கழட்டி விடுறதோ பண்ணாதீங்க. உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் கன்க்ளூஷன் பேஸ் உங்கள் டெசிஷன் நீங்கள் எடுங்க அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எகைன் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Until then bye, thank you.